ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் கிச்சனுக்கு வந்துட்டேன். இந்தியாவில் வந்து இப்போது தோசை சுட்டிட்டு இருக்கேன். மொறு மொறு தோசை வந்தோடனே தோசை தான். பாருங்கள் எப்படி பார்த்தீங்களா, பேப்பர் ரோஸ்ட் மாதிரி வருது. நான் காட்டணும் வீடியோ எடுக்கும்போது வராது கரெக்டாக. பார்த்தீங்களா எப்படி அழகாக வருது. அப்படியே தோசை சுட சுட சாப்பிட்டுட்டே இருப்பாங்கள்ல, அவங்களும் ரொம்ப லக்கிங்க. நமக்கு தான் அந்த வாய்ப்பு இல்லை, செஞ்சு கொடுக்குற காலில் நம்ம தான் எல்லாத்துக்கும் செஞ்சு தர வேண்டியதாக சூழ்நிலை இருக்கும். நம்மளுக்கு ஒரே இடம் ஹோட்டல் தான். ஹோட்டலில் போனால் தான் ஆர்டர் பண்ணி நம்ம சாப்பிட முடியும். பாருங்க எப்படி மொறு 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 மொறுன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா. வாங்க சாப்பிடலாம். எங்கள் வீட்டிலேருந்து வீடியோஸ் எடுத்துக்கேன், அப்ளை அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள்.
இருந்தே ஒரே வேலை தாங்க. இந்த கிட்ட இருந்துச்சு அந்த கிராஃப்ட் ஐட்டம்லாம் போட்டு வேஸ்ட் மெட்டீரியல்ஸ்லாம் போட்டு வச்சுருக்கேன். ஏன் இப்படி பால் பண்ணணும்னு சொல்லிட்டு இதை எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த கிளே பாட்ஸ்லாம் வைக்கிறதுக்கு எனக்கு இப்போ நான் யூஸ் பண்ணுறதும் இல்லாதனால எல்லாம் அப்படி வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுன்னு எடுத்து இதை பேக் பண்ண போகிறேன். இது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இது அழகாக இருக்குல்ல, இந்த மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் saudi யில் வச்சுருக்கேங்க. எங்கள் வீட்டில் திட்டுவார், வாங்காதான் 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 பாரு. நான் வாங்கி வாங்கி வச்சுட்டேன். அப்படி ஒரு கப்பு தாங்க வாங்குவேன், ஒரு தட்டு தாங்க வாங்குவேன், ஒரு இடத்துக்கு வாங்கிட்டு ஒன்று வாங்குவேன். இது எனக்கு இப்போ கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டேன் இந்த மாதிரி வாங்குறது. முன்னாடி ரொம்பவே வாங்கிட்டு இருந்தேன். ஆனால் அப்படியும் எனக்கு ஸ்ட்ரெஸ் ஆச்சுன்னா கடைக்கு போனேன்னா இது மாதிரி ஒன்று வாங்கிடுவேன். ஸ்ட்ரெஸ் வந்து கடைக்கு போனேன் அப்படின்னா இது ஒன்று தூக்கிடுறது. ஏன்னா அங்கே வேறு எதுவும் ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்க முடியாதுல்ல, வேறு எல்லாம் வேலை ஜாஸ்தி. இதுனா இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு கப்பு வந்து காட்டுறாங்க. இப்போ இந்த இந்த ரெண்டு கப்பும் சேர்ந்து த்ரீ பீசஸாக போட்டிருக்கு. நான் பார்க்காம இருக்கேன், டூ பீஸ் தான் இருக்குது. ஃபைவ் ரியால் அந்த மாதிரி கிடைக்கும். அப்போ சீப்பாக இருக்கும். ஃபைவ் ரியால்னால் எவ்வளோ, ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபாக்குள்ள ஆகும். ஸ்ட்ரெஸ்ஸை போக்குறதுக்கு வெறும் நூற்றம்பது ரூபா அவ்வளோதான். அஞ்சு போட்டு பார்த்தீங்களா, நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு ஓடி வந்துடுவேங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆச்சுன்னா கடைக்கு போயிட்டு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு தட்டை தூக்கிட்டு வந்துடுவேன். தட்டை கப்போ ஏதாவது பார்க்குறது, இந்த மாதிரி நம்ம கண்ணுக்கு அப்படி பார்க்கும்போது பளிச்சுன்னு தோணுச்சுன்னு வச்சுக்கோங்க, எடுத்துகிட்டு வந்துடுவேன். இதெல்லாம் வெறும் அஞ்சு ரூபா தாங்க. இது கடை ஓப்பனிங் அங்கே என்ன செய்வாங்கன்னா, நம்ம இந்தியாவில் அப்படிலாம் இருந்தால் நல்லாயிருக்கும். கடை ஓப்பனிங் அப்படிங்கும்போது அன்றைக்கி வந்து ஃபுல்லாக ஆஃபர் இருக்கும். போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஜாமான் கூட மிஞ்சாது. அந்த கடையில் அன்னைக்கு வச்ச அத்தனை திங்ஸும் காலி ஆயிரும். அப்படி அன்னை அப்படிலாம் போனோம்னா ரொம்ப சீப்பாக வாங்கலாம். இது வெறும் ஃபைவ் ரியால்னு நினைக்கிறேன். அந் நூறுரூபா நூற்றம்பது ரூபாய்க்குள்ள இந்த மாதிரி வாங்கினேன். அங்கே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது அங்கே ஸ்ட்ரெஸ் வரதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்குங்க. ஏன்னா ரொம்ப ஹாட்டஸ்ட் இடம் தானே. பாருங்கள், ஏன் ஒரு பிளேட் மட்டும் இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. போனாலும் சும்மா ஜஸ்ட் இப்படி சுற்றி பார்த்துட்டு ஒன்று தூக்கிட்டு வந்துடுவேன், அவ்வளோதான்.
அங்கே பயங்கர ஹாட்டஸ்ட் பிளேஸுங்கிறதுனால ஆட்டோமேட்டிக்கலாக நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ் வருங்க. கொஞ்சம் மூளை கொஞ்சம் சரியில்லாதவங்களுக்குலாம் வச்சுக்கோங்களேன், சீக்கிரமாக கொஞ்சம் கழுண்டுருவாங்க. தப்பாக சொல்கிறேன்னு வச்சுக்காதீங்க. அங்கே வந்து ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ரொம்ப ஜாஸ்தியாக வரும், வெயிலுக்கு ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தியாக வரும். அப்போது ஒரு சில சமயத்தில் இந்த மாதிரி நம்ம கடைக்கெல்லாம் போகும்போது ஜென்ஸுக்கு வரும், நம்ம லேடிஸ்க்கு வந்துச்சுன்னா என்ன செய்யறது? வீட்டில் சண்டையாக போடுவோம், சண்டை தான் போடுவோம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஏதாவது போனோம்னா கொஞ்சம் அப்படி வாங்கிட்டு வந்துடுவாங்க. இப்படிதாங்க எங்களோட saudi யில் டைம் பாஸ்னால் இப்படி தான், வேற ஒன்றும் இல்லை. இல்லை அங்கே இங்கே என்ன நம்ம சினிமாவுக்கு போவோம், எதாக இருக்கும். சினிமாக்கெலாம் போக முடியாது. அது மாதிரி போகும்போது சினிமா தேட்டர் இருக்கும். எங்கள் ஏரியா வந்து சினிமா தேட்டர் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸ்ட்ரெஸ்ஸுன்னா நாங்கள் அந்த மாதிரி போயிடுவோம். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா அழகாக இருக்குல்ல. இது என்ன, இது எதுக்கு அப்படின்னா இங்கே ரொம்ப குட்டி குட்டியாக வச்சுருக்காங்க. எனக்கு போன புதுசில் தெரியல. நம்ம ஊர்லலாம் நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டி இது யூஸ் பண்ண மாட்டோம்ல. அவங்க வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் அந்த புர் அந்த மாதிரிலாம் சாப்பிடுவாங்கள்ல. அப்போ வந்து வினிகரில் போட்டு வச்ச காய்கறிகள், வெள்ளரிக்காய் வினிகரில் போட்டு வைப்பாங்க. அப்புறம் வேற என்ன பார்த்துருக்கேன், வினிகர், ஆலிவ் அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அதை வச்சு சாப்பிடுவாங்க. கீரை கூட அது ஒரு ஒரு கீரை இருக்குது, அது வந்து திராட்சை இலை மாதிரி இருக்கும் அந்த கீரை, அதை கூட அவங்க நிறைய சாப்பிடுவாங்க. அதை வந்து வினிகரில் போட்டு ஊற வச்சுருப்பாங்க. அப்போது இந்த மாதிரி சின்ன சின்ன கப்ஸில் வைப்பாங்க. ரொம்ப இது குட்டி கப்பு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய சாப்பிட்ற தட்டு, இது ரொம்ப குட்டி கப்பு. இந்த மாதிரி கப்ஸ் அங்கே நிறைய யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி குட்டி கப்ஸ் அங்கே நிறைய யூஸ் பண்ணுவாங்க. ஒரு பிளேட் வச்சுட்டாங்கன்னா சைடில் வச்சுப்பாங்க, எடுத்து வச்சுப்பாங்க அதுக்காக வேண்டி. இது பார்த்தா இந்த ஸ்ட்ரெஸ்ஸை போக்குறக்காண்டி போய் வாங்கிட்டு வந்துடுவேங்க. இதுதாங்க என்னோட கிளே பேக்ஸ் ஐட்டம்ஸ். இனியும் நிறைய இருக்குது, அதை காட்டினா உங்களுக்கு போர் அடிச்சோம். சிம்பிளாக காட்டியிருக்கேன், இவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்கள், சரிங்களா? நீங்கள் எப்படிலாம் ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி நீங்கள் வந்து போக்குவீங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது பெரிய விஷயமா இருக்குது இல்லைங்களா? நிறைய பேர்த்துக்கு ஸ்ட்ரெஸ்ஸு மே மேனேஜ் பண்ண தெரியாமல் நிறைய நிறைய பிரச்சனைகள்ல மாட்டிக்கிறாங்க. அழகாக இருக்குல்ல? இது ரொம்ப குட்டி கப் தான், டூ கப்ஸ் ஒன்று நினைச்சு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஆஃபரில் கிடச்சுன்னா டூ கப்ஸ் இந்த மாதிரி அழகாக இருக்குல்ல? இந்த மாதிரி வாங்கிக்குவேங்க. இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எனக்கும் ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் ஆகிட்டே போகுது. ஃபிஃப்டி ஃபிஃப்டி சொல்ல முடியாது, ஃபிஃப்டி ப்ளஸ் ஆகிட்டே போயிட்டுருக்குங்க. அழகாக இருக்குல்ல? இது கொஞ்சம் விலை ஜாஸ்தி, பதினோரு ரியால்னா நானூறு ஐநூறுரூவா வரும் நினைக்கிறது. இப்படிதாங்க நான் ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணிகிட்ருக்கேன். முடிஞ்சால் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? பிடிக்கலன்னா விட்டுருங்க. Thank you, bye. anbana அம்மாவின் வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வாழ்க்கையில் முன்னேறணும், எல்லா பிள்ளைங்களும் சந்தோஷத்தோடவும் நீண்ட ஆயுளோடவும் நிறைஞ்ச செல்வத்தோடவும் நிறைஞ்ச ஆசை பாசம் அதெல்லாம் கிடைச்சி அவங்க வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க.
Thank you, bye.
இது இருக்குங்க. இதெல்லாம் வந்து எடுத்து நான் எல்லாத்தையும் பேக் பண்ண போகிறேன். அது ரொம்ப பிடிக்குங்க எனக்கு. இந்த ரைஸ், இந்த பிரியாணி இதெல்லாம் பண்ணும்போது இதில் வச்சு ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே. ரொம்ப நல்லா இருக்குல்ல. ஃபஸ்ட்டு ஒன்று வாங்கினேன், மறுபடியும் ரெண்டு வாங்கிட்டேன். இதெல்லாம் இந்த டிசைனுக்காக வேண்டி வாங்குவேங்க. இது நம்ம ஆர்டினரியாக எல்லா இடத்துலையும் வந்து மாதிரி பார்த்துருக்கோம், இதுவும் இங்கே பார்த்துருக்கோம். இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் அப்படி இருந்தால் பிடிக்கும், அதனால் வாங்கிட்டேன். அப்புறம் இன்னொன்று வந்து இது இந்த மாதிரி இதை அவங்க யூஸ் பண்ணுவாங்க. இது அங்கே வந்து எதுவுமே ப்ரொடக்ஷன் வந்து பக்கத்து கண்ட்ரீஸில் தான் வரும். சூடான், நைஜீரியா, சூடான், அப்புறம் ஈஜிப்டு, டர்க்கி, அங்கேருந்தாங்க வரும். இந்த மாதிரி இதெல்லாம் க்ளே இதெல்லாம் வரும். பாகிஸ்தான் இந்த மாதிரி தான் வரும். இது வாங்கியிருக்கேன். சரிங்களா? எப்படி இருக்குது சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நல்லாயிருக்குன்னு சொல்லுங்கள். மாதிரி இருக்க இதெல்லாம் வந்து மைக்ரோவேவ் சேஃப்ங்க பாருங்கள். இது டிஷ் வாஷர், மைக்ரோவேவ், அப்புறம் ஓவன் சேஃப் வாங்க. ஆனால் பார்க்கும்போது வாங்கினேன், இந்த ஷேப் பிடிச்சி தான் வாங்கினேன். இல்லைங்க, இது கலர் மூணு கலர் இருந்தது, அதில் ரெண்டு கலர் வாங்கிட்டேன். இது ஒன்று, இது ஒன்று. பாருங்க, வைக்கிறதுக்கு இடம் வரல, நீ நாங்கள் அதுக்கு சேஃப் பண்ணலை, அதனால் இப்படி தாங்க வைக்கிறேன். இருக்கட்டும், பத்திரமா இருக்கும்னு நினைக்கிறேன். கடவுளோட அனுகிரகம் வேணும்.